ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை பதிவு தான். எல்லாருடைய கவனத்துக்கும் இது கொண்டு போங்க. இது என்னன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கில் நடக்கிற ஒரு ஸ்கேம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பெட்ரோல் போட போகிறீங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு போட சொல்கிறீங்க பெட்ரோலு. அவங்களாம் என்ன பண்ணாங்க, அந்த பெட்ரோல் பங்க் ஊழியர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போயிட்டு அவங்க 100 ரூபாய்க்கு உண்டான அந்த மீட்டரில் வந்து செட் பண்ணிருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் மீட்ரு பாருங்கள், மீட்ரு செக் பண்ணிக்கோங்க, ஜீரோ பார்த்துக்குங்கன்னுவாங்க. நீங்களும் வந்து மீட்ரு பார்ப்பீங்க, ஜீரோ பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்ப்பீங்க அந்த மீட்டரை. அப்போ அவங்க உள்ள கன் வந்து அந்த பெட்ரோல் டேங்கில் உள்ளே போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து பம்ப் பண்ணுவாங்க. அதாவது ஒரு முறை ரெண்டு முறை பம்ப் பண்ண வந்தால் அப்புறமா லாக் பண்ணுவாங்க, பெட்ரோல் வந்து வரும். அப்படி பம்ப் பண்ணாங்கன்னா நீங்கள் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறீங்கன்னா குறைந்தபட்சம் 20 ரூபாலேருந்து 30 ரூபா பெட்ரோல் வந்து உங்கள் டேங்க்கில் வரலன்னு அர்த்தம். இது உண்மை. இது நடந்த சம்பவம். நான் வந்து அனுபவித்தேன். நான் நேரில் பார்த்ததுனால இந்த பதிவை நான் போடுறேன். இதை நான் வந்து பார்க்காமலாம் பொய்யெல்லாம் இங்கே போடலை. இது உண்மையிலேயே நடக்குது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து பெட்ரோல் பங்க் போனீங்கன்னா அவங்க உங்களை வந்து ஜீரோ பார்க்க சொன்னாங்கன்னா நீங்கள் பார்க்காதீங்க. இல்லை உங்கள் கூட யாராவது வந்தாங்கன்னா அவங்கள ஜீரோ பார்க்க சொல்லிட்டு நீங்கள் அவங்க ட்ரிகரை பாருங்கள், அந்த கன் ட்ரிகரை பாருங்கள். அவங்க பம்ப் பண்ணி போடுவாங்க. 2 முறை 3 முறை விட்டு விட்டு எடுப்பாங்க. இதுக்கு காரணம் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கன்று சரியில்லை சார், வழுக்குது சார், பிடிக்கல சார் அப்படின்னுவாங்க. அதையும் மீறி நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாவது கேட்டிங்கன்னா உங்ககிட்ட தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களை திட்டுவாங்க. அந்த ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து உங்களை தாக்க முயற்சிப்பாங்க. இது நடக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் பெட்ரோல் பங்க் போனீங்கன்னா உங்களை அவங்க ஜீரோ பார்க்க சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அவங்க வந்து அந்த கன்னில் ட்ரிகரை பாருங்கள். அவங்க பம்ப் பண்ணாமல் போட்டாங்கன்னா விட்டுடுங்க. பம்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் நம்மளுடைய மாத வருமானத்தில் ஒரு சொற்பமான இல்லை, ஒரு நிறைய பணம் வந்து நம்ம செலவு பண்ண பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா மைலேஜே கொடுக்க மாட்டேங்குது. அதாவது 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் சொல்கிறாங்க அந்த வண்டி எடுக்கிறப்ப நம்ம. ஆனால் 40 கிலோமீட்டர் தான் கொடுக்கும். அதுவும் சென்னை மாதிரி சிட்டியில் ஓட்டுற ஆளுங்களுக்கு 30 கிலோமீட்டருக்கு மேலே வண்டிலாம் இப்போ மைலேஜே தரது கிடையாது. ஒரு அவசர தேவைக்கு நான் ஒரு இடத்துல பெட்ரோல் போட்டேன். நான் வந்து 200 ரூபாய்க்கு போட்டேன். ஆனால் எனக்கு வந்து பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 150 ரூபா பெட்ரோல் தான் போட்டிருப்பாங்க. நான் குறிப்பிட்ட தூரம் போய் வண்டி நின்று நான் பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளானனால தான் அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் வந்து உங்ககிட்ட பேச வேண்டிய சூழ்நிலை. தயவு செஞ்சு நீங்கள் ரொம்ப உஷாராக இருங்க, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா நம்மளுடைய பணம் வந்து இங்கே வந்து திருட்டு போயிட்டுருக்கு. இது பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் வந்து நீங்களும் கொஞ்சம் மனசாட்சி பிரகாரம் நடந்துக்குங்க. ஒரு அவசர தேவைக்கு தான் ஒருத்தவங்க பெட்ரோல் போட வராங்க. அவங்க போகிற வழியில் பெட்ரோல் வண்டி இல்லாமல் பெட்ரோல் நின்றுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு இடிபாடுக்கு அவங்க வந்து இன்னலுக்கு ஆளாவாங்கன்றது தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கிட்டு மனசாட்சி பிரகாரம் தயவு செஞ்சு பெட்ரோல் போடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பெட்ரோல் பங்க் ஊழியர்களும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பேட் கமெண்ட் பண்ணுவீங்க, இல்லை ரிப்போர்ட் அடிப்பீங்க, தெரியும் எனக்கு, பரவாயில்ல, சரிங்களா?
உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் தயவு செஞ்சு உண்மையாக நடந்துக்குங்க. ஏன்னா இங்கே இருக்கிற பிரச்சனையே பெட்ரோலும் வந்து ரேட் ஏறிட்டே போகுது, மைலேஜும் கொடுக்கும் போது வண்டி ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்களும் வந்து பெட்ரோல் போடுறோம். தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க. இதை நான் வந்து உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக நான் வைக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியறதில்ல, பண்ணுங்க. அதே மாதிரி பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபான்னு சொல்லி போடாதீங்க. லிட்டர் கணக்கில் போடுங்க. 1 லிட்டர், 2 லிட்டர், 3 லிட்டர்னு போடுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிபே தான் பண்ணுறோம். ஸோ சேஞ்சுக்கு ப்ராப்ளம் கிடையாது. கார்டு ஸ்வைப் பண்ணுறோம், அதனால் சில்லற பிரச்சனை வராது. அப்படியே நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா 110 ரூபாய்க்கு போடுங்க, ஏன்னா சில்லற பிரச்சனை வராதுன்றதுக்காக. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.